ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் துணி துவைக்கிறதுக்கு இந்த மாதிரி வாஷிங் லிக்யூட்லாம் நம்ம வாங்கி யூஸ் பண்ணுவோம் இல்லையா? சர்ஃபெக்சல், ரின், ஏரியல்னு நம்ம நிறைய பிராண்ட் வந்து வாங்கி யூஸ் பண்ணுவோம். அந்த லிக்யூட் வந்து காலி ஆயிருச்சு அப்படின்னா அந்த பாட்டிலை வந்து அப்படியே தூக்கி குப்பையில் போட்டுருவோம் இல்லையா? இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இனி குப்பையில் போடவே மாட்டீங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான ஐடியா ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு வாஷிங் லிக்யூட் பாட்டில் எடுத்திருக்கேன். இந்த ஒரே பாட்டிலில் நம்ம நிறைய யூஸ்ஃபுல்லான ஐடியாஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போது ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இந்த மூடியை நம்ம கலத்தி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு மெழுகுவத்தி அல்லது உங்கள் வீட்டில் வந்து விளக்கு இருந்துச்சுன்னா அதை கூட பொருத்தி எடுத்துக்கோங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டிலை வந்து நம்ம ஒவ்வொரு முறையும் கட் பண்ணும்போது கத்தியை வந்து நெருப்பில் வாட்டிட்டு கட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஒவ்வொரு முறையும் ஸ்டவ்வில் வந்து நெருப்பில் வாட்டிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கேஸ் வந்து வேஸ்ட்டாக போயிடும். இதனால பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கேஸ் சீக்கிரம் தீந்துடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மெழுகுவத்தி அல்லது விளக்கில் வந்து நீங்கள் பொருத்தி எடுத்துக்கோங்க.
இப்போ அடுத்ததாக உங்கள் வீட்டில் மார்க்கர் அல்லது ஸ்கெட்ச் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதை வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி அந்த பாட்டிலில் அடியில் வந்து இது போல் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதை நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். கத்தியை வந்து இந்த மாதிரி நல்லா நெருப்பில் வாட்டி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்தியை வந்து நெருப்பில் நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் கையை வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணி எடுக்க போகிறோம். மறுபடியும் மார்க்கரை வச்சு இந்த மாதிரி நீங்கள் சுற்றி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழே வந்து ஃபுல்லாக டச் ஆகாமல் இந்த மாதிரி கீழே மட்டும் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுங்க. பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுற மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக கத்தியை நல்ல நெருப்பில் சூடு பண்ணிவிட்டு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம மார்க்கர் அல்லது ஸ்கெட்சை வச்சு இந்த மாதிரி டாட் டாட்டாக வச்சு விட்டுருங்க. கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு இந்த மாதிரி நீங்கள் புள்ளி புள்ளியாக வச்சு விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு பெரிய ஊக்கு எடுத்துக்கோங்க. இந்த ஊக்கை வந்து நெருப்பில் இந்த மாதிரி நல்லா காட்டிட்டு நம்ம புள்ளி புள்ளியாக வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம ஓட்டை போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் ஓட்டை போட்டு எடுத்துட்டேன். இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டில் இந்த மாதிரி நிறைய கம்மல்லாம் வாங்கி வச்சுருப்போம் இல்லையா, அது எல்லாத்தையுமே நம்ம ஓட்டை போட்டு எடுத்துருக்கோம் இல்லையா, அதில் வந்து மாட்டி விடலாம். பாருங்கள், நம்ம கடைகளில் வந்து அதிக காசு கொடுத்து இந்த மாதிரி ஆர்கனைசர்லாம் வாங்கிட்டு வருவோம். நம்ம குப்பையில் தூக்கி போடுற பொருளில் நம்ம வீட்டில் இந்த மாதிரி அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். நம்மளோட மணியும் சேவ் ஆகும்.
இப்போ பாருங்கள், நான் வந்து மேலே கம்மல் மாட்டி விட்டுட்டேன். இப்போ அடுத்ததாக கீழே வந்து சின்ன செல்ஃப் மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே இந்த மாதிரி சின்ன சின்ன கிளிப்பு, சைடு கிளிப்பு, பெரிய கிளிப்பு எல்லாமே நீங்கள் போட்டு வைக்கலாம். இது போல் சின்ன சின்ன செயின்லாம் கூட நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் கூட நீங்கள் இந்த மாதிரி போட்டு வைக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குப்பையில் தூக்கி போடுற பொருளை நம்ம இந்த மாதிரி அழகாக ஆர்கனைஸ் பண்ணலாம், ஈஸியாகவும் செய்யலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம்.
நான் வந்து இன்னொரு ஒரு வாஷிங் லிக்விட் பாட்டில், அதே போல் எம்டியான ஒரு வாஷிங் லிக்விட் பாட்டில் எடுத்திருக்கேன். இதுலேயும் நம்ம வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா பார்க்கலாங்க.
இந்த பாட்டிலில் இருக்கிற லிக்யூட் வந்து காலியானதுக்கு அப்புறமா உள்ளே வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசி எடுத்துட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு மார்க்கர் அல்லது ஒரு ஸ்கெட்ச் எடுத்துக்கோங்க. இதை வச்சு நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் வந்து கோடு போட்டு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் சைடில் இந்த மாதிரி நீங்கள் வந்து வரைஞ்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் வந்து வரைஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா சுற்றி இந்த மாதிரி நீங்கள் லைனாக அப்படியே கோடு போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக கோடு போடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்கேலை வச்சு கூட கோடு போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் சுற்றி மார்க்கரை வச்சு கோடு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக கத்தியை நல்ல நெருப்பில் வாட்டிட்டு நம்ம மார்க்கர் போட்டு எடுத்துருக்கோம் இல்லையா, அதில் வந்து சுற்றி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்தியை வந்து நல்லா நெருப்பில் வாட்டிட்டு நம்ம கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அடுத்ததாக இதில் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வந்து எழுதிக்கலாம். நான் வந்து இந்த மார்க்கரை வச்சு நான் வந்து ஹாப்பி ஹோம் அந்த மாதிரி எழுதுகிறேன். நீங்கள் எது வேணாலும் எழுதிக்கலாம், அல்லது நீங்கள் வந்து இதை சுற்றி நீங்கள் வந்து பெயிண்ட் அடித்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி செய்யும்போது இன்னுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு வந்து தெரியாமல் பின்பக்கத்தில் நான் வந்து எழுதிட்டேன். அதனால முன்பக்கத்தில் திருப்பி நான் வந்து அதே போல் எழுத போகிறேன். இந்த மாதிரி எழுதிக்கலாம், அல்லது நீங்கள் என்ன டிசைன் வேணுமோ எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், அல்லது பெயிண்ட் கூட அடிச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக கத்தியை நல்லா நெருப்பில் வாட்டிட்டு இதில் வந்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாக ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் பாத்ரூமில் ஏதாவது ஆணி இருந்துச்சுன்னா அதில் வந்து நீங்கள் தொங்க போட்டுக்கலாம். அல்லது இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஹூக்லாம் கடைகளில் கிடைக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் உங்கள் பாத்ரூமில் டைல்ஸில் ஒட்டி விட்டுட்டு அதில் நீங்கள் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் ப்ரெஷ்ஷு, பேஸ்ட்டு, நம்ம யூஸ் பண்ணுற ஃபேஸ் வாஷ் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நம்மளோட வீட்டில் ரூமில் வந்து நீங்கள் ஏதாவது ஆணி இருந்துச்சுன்னா அதில் மாட்டி விட்டுக்கலாம். அல்லது இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஹூக் போட்டு இதில் மாட்டி விட்டுட்டு அதில் பவுடர், சீப்பு எல்லாமே நீங்கள் வந்து போட்டு வைக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும்.
இந்த மாதிரியும் செய்யலாம். அல்லது நீங்கள் வந்து இதை உங்கள் வீட்டில் ஹாலில் வந்து தொங்க விட்டுட்டு அதில் நம்ம வீட்டில் வந்து பிளாஸ்டிக் பூக்கள் செடியெலாம் இந்த மாதிரி நிறைய வாங்கி வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் கூட நீங்கள் இந்த மாதிரி போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது இன்னுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம கடைகளில் இந்த மாதிரி நிறைய ஆர்கனைசர்லாம் காசு கொடுத்து வாங்குவோம். வீட்டில் குப்பையில் போடுற பொருளை வச்சு ஈஸியாக இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணலாம். நம்மளோட மணியும் சேவ் ஆகும். நம்ம வீட்டில் சுவிட்ச் போர்டெலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் ஏதாவது ஆணி இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் தொங்க விடலாம். அல்லது நீங்கள் அதில் வந்து ஒரு ஸ்டிக்கர் ஹூக் போட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டு அதில் கூட நீங்கள் வந்து தொங்க விடலாம். தொங்க விட்டுட்டு இதில் நம்ம என்ன வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து மொபைல் சார்ஜர்லாம் போடணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பக்கத்துலேயே நீங்கள் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம சார்ஜர் போட்டுட்டு நம்மளோட மொபைலை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்ததில் அப்படியே உள்ளே வந்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும். இந்த மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்த அந்த பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இதில் மேலே இருக்கிற பீஸ் இருக்குது பாருங்கள், அதில் இருக்கிற இந்த கைப்பிடியில் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போது ஒரு மார்க்கர் அல்லது ஒரு ஸ்கெட்சை வச்சு நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்டாக நீங்கள் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே மார்க் பண்ணி விட்டதுக்கப்புறமா கீழேயும் நான் காட்டுற மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக கத்தியை நல்லா நெருப்பில் வாட்டிட்டு நம்ம மார்க் பண்ணி எடுத்திருந்தோம் இல்லையா, அதில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இது பார்க்குறதுக்கு ஒரு ஃபனல் மாதிரி இருக்கும். இப்போ இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி பாசிப்பருப்பாக இருக்கட்டும், உளுந்தாக இருக்கட்டும், நிறைய கிராசரி ஐட்டம்ஸ்லாம் இந்த மாதிரி சின்ன வாயாக இருக்கிற டப்பாலெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா அப்படியே கொட்டும்போது கீழே வந்து நிறைய சிந்திரும் இல்லையா, நம்மளால் சிந்தாமல் கொட்டவே முடியாது. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்ததை வச்சு நீங்கள் வந்து கொட்டும்போது ரொம்ப ஈஸியாக நம்மளால் கொட்ட முடியும். கீழே சிந்தாமல் நம்ம வந்து டக்குன்னு ஈஸியாக கொட்ட முடியும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. இது ஃபனல் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எவ்வளோ சின்ன வாயாக இருக்கிற டப்பாவாக இருந்தாலும் நம்ம உள்ளே வந்து சிந்தாமல் கொட்ட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே வாஷிங் லிக்விட் பாட்டிலில் கட் பண்ணி எடுத்த அந்த கைப்பிடி தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் இன்னொரு ஒரு சூப்பரான ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்க்ரூ டிரைவர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய ஓட்டையாக போடணும், அதனால நான் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஸ்க்ரூ டிரைவர் அல்லது ஏதாவது ஒரு கம்பி இருந்துச்சுன்னா அந்த கம்பி கூட எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி நல்லா நெருப்பில் காட்டிட்டு அதுக்கப்புறமா இது போல் ரெண்டு ஹோல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பெரிய சைஸாக ரெண்டு ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான ஒரு நூல் எடுத்திருக்கேன். அந்த நூலை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பாத்திரம் தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். இந்த ஸ்க்ரப்பரை வந்து இந்த மாதிரி மேலே வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு ஓட்டை போட்டு எடுத்திருக்கோம் இல்லையா, அதில் மேலே இருக்கிற ஓட்டையில் ஒரு வழியாக இந்த நூலை வந்து விட்டுடலாம். இந்த மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறமா அது வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வழியாக வெளியே எடுத்து அந்த ஸ்க்ரப்பர்லேயே கொஞ்சம் கேப் விட்டு இது போல் இன்னொரு பக்கத்தில் நூலை வந்து சொருகி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இன்னொரு ஓட்டை இருக்குது பாருங்கள், அது வழியாக இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். இந்த நூலை வெளியே எடுத்துட்டு டைட்டாக நம்ம வந்து ரெண்டு முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா பாத்திரம் க்ளீன் பண்ணி பாருங்கள். நம்ம ஸ்க்ரப்பரை கையில் தொடாமல் இந்த மாதிரி சோப்பில் தொட்டு நம்மளால் பாத்திரத்தை ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். இந்த மாதிரி நீங்கள் பாத்திரம் தேய்க்கும் போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம கட் பண்ணி எடுத்த அந்த வாஷிங் லிக்விட் பாட்டில் இருக்குது பாருங்கள், அதில் வந்து மேலே இருக்கிற பகுதியை நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நான் கையை வச்சு காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து நம்ம மார்க்கரை வச்சு இந்த மாதிரி சுற்றி மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக கத்தியை வந்து நல்லா நெருப்பில் காட்டிட்டு நம்ம மார்க் பண்ணி எடுத்ததில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மூடி வந்து நமக்கு தேவையில்லை, இந்த மூடியை வந்து நம்ம கலத்தி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக அந்த பாட்டிலில் சென்டரில் இருக்கிற அந்த பீஸ் இருக்குது பாருங்கள், அதுதான் எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே வந்து மூடியை வச்சுட்டு ஒரு மார்க்கரை வச்சு இந்த மாதிரி ரவுண்டாக மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மூடியை வச்சு மார்க் பண்ணும்போது ஈஸியாக மார்க் பண்ணிடலாம். கத்தியை வந்து நல்லா நெருப்பில் காட்டிட்டு நம்ம இதை ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நான் வந்து ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்திருக்கேன். ஸ்க்ரூ டிரைவர் அல்லது உங்கள் வீட்டில் ஆணி அல்லது ஏதாவது கம்பி இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் நெருப்பில் காட்டிட்டு இந்த மாதிரி சுற்றி ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி ஓட்டை போட்டு எடுத்துட்டு அதை நம்ம இதுக்குள்ளே வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இதை பார்க்குறதுக்கு சோப்பு டப்பா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து சோப்பு வைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை எடுத்து உங்கள் வீட்டு பாத்ரூமில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் சோப்பு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அடியில் ஓட்டை போட்டு எடுத்துருக்கிறதுனால இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே அந்த அடியில் இருக்கிற ஓட்டை வழியாகவே லீக் ஆகிடும். ஸோ சோப்பு வந்து சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். உங்கள் வீட்டில் இதை விட பெரிய சோப்பாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கட் பண்ணி எடுக்கும்போது கொஞ்சம் அகலமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதை விட பெரிய சோப்பு கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம சோப்பு டப்பாவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம வீட்டில் வந்து கிச்சன் சிங்கில் ஓரமாக மேலே வச்சுட்டு ஒவ்வொரு முறையும் பாத்திரத்தை தேய்ச்சதுக்கப்புறமா அந்த ஸ்க்ரப்பரை வந்து நீங்கள் இதுக்கு மேலே வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப அந்த ஸ்க்ரப்பரில் வந்து எந்தவித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே கீழே இருக்கிற ஓட்டை வழியாக லீக் ஆகி வெளியே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.